வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எங்களுக்கு நல்ல முறையில் பயிற்சி அளித்த ஆசிரிய பெருமக்கள் அனைவருக்கும், எங்களுடன் பயிற்சி எடுத்த சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் சந்திரா. நான் கோவை மாவட்டத்தில் உண்ணாமலை ப்ரொமோட்டர்ஸ் என்கிற கம்பெனியில் அவங்க ஒரு காந்திபுரம் போல ஒரு கார்த்திபுரம் என்ற இடத்தை ஒரு 200 ஏக்கரில் சிங்கப்பூர் சிட்டி மாதிரி உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த கம்பெனியின் பொது மேலாளராக நான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். நான் ஒரு 20 ஆண்டு காலமாக இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதனால் ஏற்பட்ட டென்ஷன், ப்ரெஷர் எனக்கு ரொம்ப கூடி உடம்பு அதை வேலையின் பொறுப்புகளில் ரொம்ப அதிகமாக இருந்தது. அப்போ இந்த நேரங்களில் பார்த்தா என்னோட சேர்ந்தவங்க எல்லாரும் நீங்கள் எங்கேயாவது போய் ஒரு ரிலாக்ஸேஷன் பண்ணிட்டு வாங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை கூட ஒர்க் பண்ணாமல் எந்நேரமும் டெடிகேஷனாக இப்படியே ஒர்க் பண்ணும்போது ஒரு நாள் உங்களுடைய உடம்பு ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சுற்றி சுற்றி வீட்டில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க, சுற்றி இருக்கவங்களும் சொல்கிறாங்க. நான் கேட்கவே இல்லை. ஏன்னா நான் ஓடிக்கிட்டே இருந்தேன். என்னோட வயசு என்னைய பாதிக்கவே இல்லை, ரொம்ப ஓடினேன். ஆனால் இந்த 2 வருஷமா இப்போ தான் நம்ம பக்கத்தில் இருக்கிறவங்களாம் சொன்னாங்களே, நம்ம ஏன் கேட்காம போயிட்டோம். இதில் நான் ஆர்ட் ஆஃப் லிவிங்கில் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி கொஞ்சம் ஜாயின் பண்ணிட்டு இருந்தேன். நான் அப்போ திண்டுக்கல்ல இருந்தேங்க. அதில் இருந்த குருஜி அடிக்கடி என்னை எங்கேயாவது மீட் பண்ணுறப்போவோ அல்லது ஃபோன்லேயோ சொல்லுவார், சந்திராம்மா இப்பயாவது கிளாஸ் அட்டன் பண்ணுறீங்களா, இப்பயாவது உடற்பயிற்சி செய்றீங்களா, உங்களை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆனால் நீங்கள் ஒரு கட்டத்தில் நீங்கள் ரொம்ப உடம்பால வேதனைப்பட போறீங்கன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இல்லைங்க சார், நான் ஆரோக்கியமாக இருக்கேன், என் மனசை சந்தோஷமா வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டே தான் இங்கே வந்தேன். ஆனால் அந்த வயசும் அந்த உடம்பும் மனசும் பார்த்தீங்கன்னா ஒத்துழைக்காது அப்படிங்கிறத ஒரு கட்டத்தில் தான் நான் புரிஞ்சுக்கிட்டேங்க. அப்போ இனிமே நாம உடம்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தால் மட்டும்தான் நாம எந்த வேலையுமே இயங்க முடியும். ஏன்னா நான் பாதிக்கப்படும் போது என்னுடைய குடும்பமும் சேர்ந்து பாதிக்கப்படுது. கம்பெனி வேலை வேலைங்கிறப்ப கம்பெனிக்கு வேலை பண்றோம், ஆனா நம்ம உடம்பு ஆரோக்கியம் கேட்டா நம்மளை யார் பார்க்கறது அப்படிங்கிற முடிவுக்கு வரும்போது தான் கோர்ஸ் போகலாமான்னு நினைச்சா, ஐயோ 5 நாள் கோர்ஸ் ஆச்சே, 5 நாள் கம்பெனி விட்டு எப்படி போறது, ஈவினிங் ஈவினிங் போனா கூட நம்மளால ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், 5 நாள் போச்சே அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாருங்க, இப்ப 5 நாள் நான் விட்டுட்டு தான் வந்தேன். என்னால கம்பெனி நின்று போச்சா? போகல. எந்த ஃபோன் காலும் இங்க எனக்கு வரல. ஏன்னா வராத அளவுக்கு என்னோட ஏர்டெல் அது. ஒரு நாளைக்கு 200-300 கால் அட்டன் பண்ணிட்டு இருப்பேன். என்னோட வேலையை நானே மேனேஜ் பண்ணிட்டு இருந்தேன். பண்ணாதான் நடக்குங்கிற அது வேற எனக்கு. ஆனா அது இல்லை அப்படிங்கிறத நம்மளுடைய பயிற்சி எனக்கு ரொம்ப தெளிவாக்கிடுச்சு. இனிமே நான் எல்லாமே நான் தான் அப்படிங்கிற ஆணவம் கிடையாது. நம்ம இருந்தால் தான் நடக்கும் அப்படிங்கிறத விட்டுட்டேன். இங்கே வந்த பின்னாடி அடுத்த நிமிஷமே என் மனசை விட்டு போயிடுச்சுங்க. அதுக்கு பின்னாடி அடிக்கடி கவலைப்படுவேன்.
கவலைப்பட்டு பட்டு பட்டு எதுக்காக கவலைப்படுறேன்னு தெரியல. ஆனால் எல்லா விஷயமுமே ஒரு கவலை சார்ந்து வரும்போது மனசு வந்து ரொம்ப இதாகுது. இங்கே வந்து அந்த கவலை ஒழித்தல் பயிற்சியை நினச்சப்ப சத்தியமாக இது மாதிரி ஒரு அற்புதமான பயிற்சி எங்கேயுமே கிடைக்காதுங்க சார். அவ்வளவு ரொம்ப ரம்மியமாகவும் ரொம்ப நம்ம ஆனந்தமாகவும் அந்த கவலையை வந்து ஒழிக்கும் போது நாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்கோம், மனசு எவ்வளோ பூ போல மாறுது அப்படிங்கிற விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு மேலே சினம் தவிர்த்தல். இது என்னடான்னா காலையில் ரொம்ப ரொம்ப டெடிக்கேட்டடாக போவேன் ஆஃபீஸ்க்கு. காலையில் 7 மணிக்கு ஃபோன் வந்தோம்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக நல்லா கிளம்பி போய்கிட்டு இருப்பேன். அங்கே போயிட்டு நைட்டு 9 மணி வரைக்கும் என்னென்ன ஒர்க்கோ முகம் சுளிக்காமல் முகம் மாறாமல் உடம்புல இருக்க டைட்னஸ் தெரியாமல் அத்தனையும் பார்ப்பேனுங்க. வீட்டுக்கு வந்து உள்ள நுழையிற அடுத்த நிமிஷம் என்னுடைய ஹஸ்பண்ட் ஏதாவது கேட்டாங்கன்னா, பேசாமல் இருக்க மாட்டீங்களா, நானே எவ்வளவு இதாக டயர்டாக வர்றேன், நீங்கள் எதையாவது ஒன்று சொல்லிட்டு இருப்பீங்களான்னு கேட்பேன். அப்போ வந்து அவரோட மனநிலை எனக்கு புரியலை. இப்போ என்னடா அவங்களும் அவரும் என் கூட கம்பெனிக்கு வந்து தான் போகிறாங்க, கொஞ்சம் நேரத்தில் போயிட்டா கூட அந்த மாதிரி ரொம்ப திட்டுவேன். ஆனால் நேற்று நான் இந்த சினம் தவிர்த்தல் பயிற்சி முடிஞ்சு நான் போகிறேன். நான் அவங்க யூடியூப் போட்டு 9 மணிக்கு மொபைல் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், பாபா ப்ளீஸ் பாபா அப்படின்னு. முதல்ல என்ன சொல்வேன், ஃபோனை கட் பண்ணுறீங்களா, மனுஷன் தூங்க வேணாமா அப்படின்னு கத்துவேன். ஆனால் இப்போ நேற்று நான் சொன்ன வார்த்தை ப்ளீஸ் பாபா அப்படின்னு சொன்னேன்னா அவர் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டார். முந்தியெல்லாம் என்ன பண்ணுவாங்க அவங்களே, நீ இப்போ படுத்துறதுக்கு நான் தூங்க வேணாமா, நான் கேட்டுட்டு தான் படுப்பேன், நான் அப்படி தான் போடுவேன்பாங்க. ஏன்னா இந்த பயிற்சிக்கு அவரும் வந்திருக்கார். அப்போ ஒரு குடும்பமாக இந்த பயிற்சிக்கு வரும்போது தான் நம்மளுக்கு முழு பயன்கள் கிடைக்குது. சரிங்களா? அதை வந்து நீங்கள் எல்லாருமே மேக்சிமம் வந்து ஜென்ஸாக தனியாக வந்தவங்க அடுத்த தடவை வீட்டில் ஒய்ஃபையோ, இவங்க லேடிஸ் தனியாக வந்தவங்க ஹஸ்பண்டையோ கூட்டிகிட்டு வரதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஏன்னா நம்ம என்னதான் பார்த்துட்டு போனாலும் நீ தான் அங்கே போயிட்டு வந்தியே, நீ தானே மாறணும், என்ன எதுக்கு மாற சொல்கிற, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் வரும். ஆனால் இந்த மாதிரி ஒரு அற்புதமான பயிற்சி எனக்கு, அதாவது அற்புதமான எளிய முறையான பயிற்சி, நல்ல ஆசிரியர்கள் நம்ம கேட்க கேட்க டவுட்டை வந்து கிளியர் பண்ணி கொடுத்து, உண்மையாலுமே நான் பேர் சொல்லங்க வேணாங்கிறனால எல்லா ஆசிரியர்களும் சரி, நாங்கள் இந்த சின்ன பொண்ணாக ஒரு பொண்ணு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தீட்சை கொடுக்க வரும்போது என்னடா ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்காங்களேன்னு பார்த்தேன். அப்புறமா தான் 4 நாள் போகும்போது அவங்கள்ட்ட இருக்க விஷயத்தெல்லாம் பார்க்குறப்ப ஐயோ இவங்க கையினால நம்ம தீட்சை வாங்கினது மிகப்பெரிய பாக்கியம்னு நினச்சேங்க. அதனால யாரையுமே பார்த்த உடனே எடை போட்டு இது தப்பு அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அப்புறம் நம்ம வந்து மனசு நம்ம நல்லா இருந்தால் தான் நாம் வந்து நலமாக எல்லா வேலையும் பார்க்க முடியும். அப்போ நம்ம மனசை நல்லா வச்சுக்கிறதுக்கான வேலை மனவளக்கலை ஒன்று மட்டும்தான். இதை கொடுத்த வேதாத்திரி மகரிஷி ஐயாவுக்கு உண்மையாலுமே எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, கண்ணில் தண்ணி வந்துடுது. அந்த அளவுக்கான பெரிய விஷயங்கள் நடக்குது. எனக்கு என்னோட சகோதரி என் கூட வந்திருக்காங்க. எனக்கு அவங்கள பற்றி இந்த இடத்துல ஒரு வார்த்தை நான் சொல்லி தான் தீரணும். ஏன்னு கேட்டால் எல்லாத்தையும் போல் அவங்க வரல. அவங்களுக்கு காலையில் காலில் வந்து சர்ஜரி நடக்குதுங்க.
யாருமே அந்த சூழ்நிலையில் இந்த சென்டருக்கு வரமாட்டாங்க. 4 கால்லையும் இது பண்ணியிருக்கிறாங்க, எலும்பை வந்து நேர்படுத்தியிருக்கிறாங்க. அவங்க பேண்டேஜ் போட்டு அதுக்கு மேலே ஒரு சாக்ஸ் போட்டு அதுக்கு மேலே செப்பல் போட்டு தான் அவங்களால நடக்க முடியும். நிறைய இடங்களுக்கு செப்பல் போடக்கூடாதுன்னு விதிமுறை வேற. அவ்வளவு நேரத்துலையும் அவங்க நான் வருவேன், நான் வந்து இந்த இடத்துல வந்து தங்கணும் நான் அப்படின்னு எங்களோட வந்து தங்கிட்டு போனாங்க. அவங்களுடைய உடல்நலம் நல்லாக இருக்க அனைவரும் சேர்ந்து ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து நிறைய கம்பெனியில், பெரிய கம்பெனிலேருந்து நிறைய பேர் ஸ்டாஃப் வந்திருக்காங்க. பெரிய கம்பெனியோட ஸ்டாஃப் எப்படி, பெரிய கம்பெனியோட ஓனர்ஸ் எப்படி இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த துறையில் மிகப்பெரிய அளவில் அதாவது இந்த அமைப்புக்குள்ள பெரிய அளவில் அவங்களோட ஈடுபாட்டோடு இருக்கிறனால அனுப்பிச்சிருக்காங்கிறது வேற, அந்த மாதிரி மனநிலை இருக்கிறனால தான் அவங்க அந்த தொழிலை திறம்பட நடத்த முடியுது. நிறைய பேரை நான் பார்த்துட்டேனுங்க. என்னோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே பார்த்தீங்கன்னா அங்கே கோயம்புத்தூர்ல செல்வா கோல்டு கவரிங்கோட ஓனர், அப்புறம் இங்கே மிஸ்டர் ராமராஜ் காட்டன் அவர் இன்னும் நான் விரல் விட்டு சொல்லலாம். பெரிய பெரிய ஆளுங்க எல்லாமே வந்து இதுக்குள்ளே இருக்கிறவங்கனால வெற்றிகரமாக செயல்பட முடியுது. அப்போ ஒரு பெரிய நிறுவனத்தையே அவங்களால நடத்துகிறப்ப நம்மளோட குடும்பத்தையாவது நல்லபடியாக நடத்த முடியாதா? குடும்பம் நல்லா இருந்தால் தானேங்க நாம நல்லா இருக்க முடியும். அதனால கண்டிப்பாக எல்லாரும் அடுத்த தடவை வரும்போது நம்ம வந்திருக்கிறவங்க இதுக்கு அடுத்த கோர்ஸையும் நம்ம கற்றுக்கணும்னு ஆசைப்படணும். டைமை நாமளா ஒதுக்குனாலே ஒழிய டைம் அதுவாக வராது அப்படிங்கிறத நான் வந்து புரிஞ்சுக்கிட்டேன். அதனால எந்த இடர்பாடுகள் எப்படி இருந்தாலும் சரி, நமக்காக நம்ம வாழ நாம கற்றுக்கிறணும் அப்படிங்கிறத முக்கியமாக நான் சொல்லிட்டுங்க. எனக்கு வாய்ப்பளித்த மன்றத்திற்கு ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.